சென்னையை சேர்ந்த இளம் பத்திரிகையாளரான பிரியா தொலைதூர கிராமத்தில் ஒரு ஆவணப்பட படப்பிடிப்பிலிருந்து திரும்பி வருகிறார். அவள் இரவில் தாமதமாக தனியாக வாகனம் ஓட்டுகிறாள். அவளுடைய ஜிபிஎஸ் அறிமுகமில்லாத வனசாலை வழியாக ஒரு குறுக்கு வழியை காட்டுகிறது. அவள் வாகனம் ஓட்டும்போது திடீரென்று தனது காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வண்டி தடங்குகிறது. அட, இங்க ஒரு மெக்கானிக் கடை கூட இருக்காதா என பிரியா யோசிக்கிறாள். அவள் வண்டி மெதுவாகச் சென்று ஓரிடத்தில் நின்று விடுகிறது. சாலையின் நடுவில் விசித்திரமான மனிதர்களின் ஒரு குழு நிற்பதை அவள் கவனிக்கிறாள். அவர்களின் கண்கள் கூர்மையாக அவளை கவனிக்கின்றன. அவர்களின் புன்னகைகள் பயமுறுத்துகின்றன. பிரியாவின் இதய துடிப்பு எகிர அவள் தனது காரை சற்று வேகப்படுத்துகிறாள். ஆனால் அவள் அதை செய்யும் முன்பு ஆண்களில் ஒருவன் அவளுடைய வண்டியை நோக்கி நடக்கத் தொடங்குகிறான். எங்க போறீங்க, நாங்க வேணா உதவி செய்யட்டுமா அப்படின்னு கேட்கிறான். அந்த குழுவின் மற்ற ஆண்களும் முன்னேறி வருகிறார்கள். வலுக்கட்டாயமாக அவளது வண்டி கதவை திறக்க முயற்சிக்கிறார்கள். நடக்க இருப்பதை உணர்ந்த பிரியா தன்னால் முடிந்த அளவு கத்தி உதவி கேட்க நினைக்கிறாள். ஆனால் பிரியா கத்துவதற்கு முன்பு ஒரு வலுவான காற்று வீசுகிறது. மரங்களை கடுமையாக சுழற்றுகிறது. எல்லா திசையிலிருந்தும் ஒளி நிரம்புகிறது. பிரகாசமான மஞ்சள் சேலை அணிந்த ஒரு பெண் தோன்றுகிறார். அவளுடைய பார்வையே கட்டளையிடுகிறது. அவள் பிரியாவின் காரை நோக்கி நடந்து வருகிறாள். அவளுடைய கண்கள் ஆண்கள் மீது நிலைத்து நின்றன. முதலில் இங்கிருந்து செல்லுங்கள் அனைவரும் என கண்களில் கோபத்துடன் அந்த ஆண்களை பார்த்து கடுமையாக கூறினாள். ஆண்கள் உறைந்தனர். அவர்களின் முகங்கள் ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியால் தாக்கப்பட்டதைப் போல வெளிர் நிறமாக மாறுகின்றன. ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர்கள் திரும்பி காட்டின் இருளில் மறைந்து விடுகிறார்கள். பிரியா இன்னும் நடுங்குகிறாள். அந்த பெண்ணுக்கு நன்றி சொல்ல திரும்பினாள். ஆனால் அவளை காணவில்லை. எங்கு தேடியும் அந்த மஞ்சள் நிற சேலை அணிந்த பெண் வந்ததற்கான எந்த சுவடுமே இல்லை. ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஒரு சேர தன் வண்டியை கிளப்ப எந்தவித எதிர்ப்பும் இன்றி வண்டியும் கிளம்பியது. நடந்தவைகளை நம்ப முடியாது அங்கிருந்து கிளம்புகிறாள் பிரியா. காலையில் பிரியா அருகிலுள்ள கிராமத்தை அடைகிறாள். நேற்று இரவு நடந்த நிகழ்வுகளை இன்னும் மறக்க முடியவில்லை. ஒரு வயதான பெண் ஒரு சிறிய மாரியம்மன் கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து மஞ்சளை கல் அரவையில் அரைப்பதை காண்கிறாள். தயக்கத்துடன் அவளை நெருங்குகிறாள். பாட்டி, நேத்து இரவு நான் வனப்பகுதி வழியா வந்துட்டு இருந்த போது திடீர்னு சில ஆம்பளைங்க என்ன வழிமறிச்சு வம்பு பண்ணாங்க. உடனே ஒரு விந்தையான விஷயம் நடந்துச்சு. மஞ்சள் புடவை போட்ட ஒரு பெண் எங்க எப்படி வந்தாங்கன்னே தெரியல. ரொம்ப ஆக்ரோஷமா இருந்தாங்க. அவங்க பார்வைக்கே பயந்து அந்த ஆம்பளைங்க ஓடி போயிட்டாங்க. என்ன காப்பாத்திட்டு உடனே காணாம போயிட்டாங்க. உங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியுமா? மஞ்சள் அரைப்பதை நிறுத்திய பாட்டி பிரியாவை பார்த்து அழகாக புன்னகைக்கிறார். அந்த மஞ்சள் சேலை கட்டின பெண் வேறு யாரும் இல்லைமா, என்னுடைய தாய் இதோ இந்த கோவில்ல குடி கொண்டிருக்கிறாளே, என் மாரியம்மா அவளேதான் என்றார் பாட்டி. பிரியா குழப்பத்துடன், மாரியம்மாவா? யார் பாட்டி அது என கேட்டாள்.
பாட்டி பிரியாவை தனது அருகில் உட்கார சைகை செய்கிறார். ஒரு பழைய மறக்கப்பட்ட புராணத்தை விவரிக்கத் தொடங்குகிறார். மகாராஷ்டிராவின் வித்ரபா பிராந்தியத்தின் மன்னரின் மகள் ரேணுகா தேவி கிருதாயுகத்தில் பார்வதி தேவியின் அவதாரமாக நம்பப்படுகிறார். திருமண வயதை அடைந்தவுடன் முனிவர் ஜமாதாக்னியை திருமணம் செய்கிறார். ஒரு நாள் காலை ரேணுகா மணல் தொட்டிகள் மூலம் தண்ணீர் கொண்டு வருவதற்காக ஆற்றுக்குச் சென்று கொண்டிருந்தாள். பானைகள் தயாரித்த பிறகு பானையில் தண்ணீர் நிரப்புவதற்காக ஆற்றில் காலடி வைத்தார். தண்ணீரில் கந்தர்வ தம்பதியினரின் நிழல் சிற்றின்ப விளையாட்டில் ஈடுபட்டிருப்பதை கண்டார். இதை பார்த்த ரேணுகா கவனத்தை இழந்து அவரது தலையில் உள்ள மணல் பானை உடைந்தது. அவள் புதிய பானையை உருவாக்க முயன்றாள். ஆனால் மணல் குவியலாக மாறியது. அவளால் அதை முடிக்க முடியவில்லை. அவள் வெற்று கைகளுடன் ஆசிரமத்திற்கு சென்றாள். ரேணுகா வெறும் கைகளுடன் வருவதை பார்த்த ஜமாதாக்னி என்ன நடந்தது என்பதை அறிந்து பயங்கரமான தோல் நோயால் அவதிப்படுவாய் என சபித்தார். மேலும் அனைத்து பஞ்சபூதங்களின் பாதுகாப்பிலிருந்தும் நீக்கி அவளை சபித்தார். அவர் அவளை ஆசிரமத்தை விட்டு வெளியேறவும் தனது பார்வையில் இருக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். ரேணுகா வருத்தப்பட்டு சிவபெருமானை வணங்க முயன்றார். ஆனால் அவரது ஆலயம் மறைந்துவிட்டது. எந்த வழியும் இல்லாததால் அவர் ஆசிரமத்திலிருந்து விலகி காடுகளின் குறுக்கே பயணிக்கத் தொடங்கினார். ஜமாதக்னியின் சாபம் காரணமாக அவளால் உணவும் தண்ணீரும் பெற முடியவில்லை. அவர் பழங்குடி பகுதிக்கு குடிபெயர்ந்தார். அங்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் பொதுவாக சந்தலாவாடிகா என்று அழைக்கப்பட்டனர். அங்கு ரேணுகா ஒரு பெண்ணின் வீட்டிற்கு சென்றார். அவர் மதங்க சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண், மாதங்கி என்று அழைக்கப்பட்டார். மாதங்கி ரேணுகாவை மிகுந்த அன்புடனும் அக்கறையுடனும் வரவேற்றார். மேலும் மருத்துவ வேர்கள் மற்றும் சுற்றி கிடைக்கும் மூலிகைகளுடன் தோல் நோய்க்கு சிகிச்சை அளிக்கத் தொடங்கினார். ஒரு நாள் ரேணுகா காட்டில் செல்லும் வழியில் ஏக்நாத் மற்றும் ஜோக்நாத் என்ற இரண்டு துறவிகளை கண்டார். அவர்கள் ரேணுகாவை இளவரசியாக அங்கீகரித்து அவரது மோசமான நிலைமைக்கான காரணத்தை கேட்டனர். பின்னர் ஏக்நாத்தும் ஜோக்நாத்தும் சிறிது நேரம் யோசித்து ரேணுகாவுக்கு மிகவும் கடுமையான ஒரு சடங்கை பரிந்துரைத்தனர். சிவபெருமான் மட்டுமே அவரது நிலையை மேம்படுத்த முடியும். மேலும் மிகுந்த தவத்துடன் தவம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். மாதங்கியின் வீட்டில் வடகிழக்கில் அமர்ந்திருந்த ரேணுகா தவம் செய்யத் தொடங்கினார். இதற்கிடையில் ரேணுகாவை சுற்றி கரையான்களும் புத்துகளும் குவியத் தொடங்கின. சில நாட்களுக்குள் அவள் அந்த குன்றுகளால் முழுமையாக மூடப்பட்டாள். மாதங்கி சிறு சந்தின் மூலம் ரேணுகாவை வழிபடுவார். பல நாட்களுக்குப் பிறகு சிவபெருமான் ரேணுகாவிற்கு தரிசனம் தந்து அவளுடைய பாவத்தை கழுவ வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறினார். அருகிலுள்ள கிராமங்களிலிருந்து அரிசியை பிச்சை எடுத்து அதை நெருப்பில் வைக்காமல் புனித அரிசியை சமைத்து கங்கையுடன் தான் அருகில் அமைந்துள்ள இடத்திற்கு செல்லுமாறு சிவன் ரேணுகாவிடம் கூறினார். அப்படி செய்தால் அவர் தனது பாவத்தை முற்றிலுமாக கழுவ முடியும் என்றார்.
ரேணுகா அதையே செய்து பானையை வயிற்றில் வைத்து கடுமையான வெயிலில் படுத்து அரிசியை சமைத்தாள். ஆச்சரியமாக அரிசி சமைக்கப்பட்டு அந்த பானையை தலையில் சுமந்து சென்று சிவனை அடைந்தாள். அங்கு அவள் சிவனுக்கு புனித அரிசியை வழங்கி மாதங்கியுடன் அருகிலுள்ள இயற்கை நீரூற்றில் குளித்தாள். ஆச்சரியமாக அவளுடைய நோய்கள் மற்றும் பாவங்கள் அனைத்தும் கழுவப்பட்டன. வானத்திலிருந்து குரல் வந்தது. உங்கள் பாவங்கள் அனைத்தும் குணமடைந்து விட்டன. ஆனால் இப்போது உண்மையில் ஒரு சோதனை நேரம் வருகிறது. அதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். பின்னர் நீங்கள் அழியாதவராக மாறும் விதத்தை ஏற்றுக்கொண்டு உங்கள் கணவரால் அன்புடனும் அக்கறையுடனும் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். பாவங்களிலிருந்து விடுபட்டதில் மகிழ்ச்சியடைந்த ரேணுகா மாதங்கியுடன் சேர்ந்து ஆசிரமத்தை அடைந்து ஜமாதாக்னியை சந்திக்கச் சென்றார். ரேணுகாவை பார்த்த முனிவர் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் ரேணுகா முழு விஷயத்தையும் செய்ததை அறிந்தார். ஆனால் அவர் அவளை ஏற்றுக்கொள்ள தயங்கினார். ஏனெனில் அவள் இன்னும் ஒரு மனிதர். அவளுடைய ஆன்மா விடுவிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தார். அவளது ஆன்மாவையும் மனதையும் சிற்றின்ப இன்பங்களில் இருந்து விடுவிக்க நினைக்கும் ஜமாதாக்னி சிறிது நேரம் யோசித்து தலையை துண்டித்து கபால மோட்சம் கொடுக்க முடிவு செய்தார். முனிவர் தனது மூன்று மூத்த மகன்களையும் அழைத்தார். ஆனால் அவர்கள் தன் தாயின் மீது இருந்த பாசம் காரணமாக அதை செய்ய மறுத்தனர். முனிவர் பரசுராமரை அழைத்து ரேணுகாவின் தலையை கொய்யுமாறு கேட்டுக்கொண்டார். தந்தையின் உத்தரவின் பின்னணியில் உள்ள காரணத்தை புரிந்து கொண்ட பரசுராமர் அவரது தாயின் தலையை துண்டிக்க முயன்றார். ஆனால் நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியாத மாதங்கி கோபம் அடைந்து பரசுராமரை தடுத்த மாதங்கியின் தலையும் துண்டிக்கப்பட்டது. ஜமாதாக்னி பின்னர் பரசுராமரிடம் ஒரு வரம் கேட்கச் சொன்னார். பரசுராமர் தனது தாயை ஒரு வரப்பிரசாதமாக உயிருடன் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டார். ஜமாதாக்னி ஒப்புக்கொண்டு புனித நீரை கொடுத்து அவர்களின் தலைகள் இணைந்தவுடன் பிணத்தின் மீது ஊற்றுமாறு கேட்டுக்கொண்டார். தனது தாயை உயிருடன் மீட்கும் அவசரத்தில் இருந்த பரசுராமர் மாதங்கி மற்றும் ரேணுகாவின் தலைகளை மாற்றி தவறுதலாக இணைத்தார். இதைக் கண்டு பிரமித்து போன பரசுராம் இரண்டு பெண்களையும் தனது தந்தையிடம் அழைத்து வந்தார். மாரிய தாய் என்று பெயரிடப்பட்டது. ஜமாதாக்னி பின்னர் மற்றொன்றுக்கு ரேணுகாவின் உடலையும் மாதங்கியின் தலைக்கு எல்லம்மா, அதாவது அனைவருக்கும் தாய் என்று பெயரிட்டார். முனிவர் தனது சக்தியை எல்லம்மா மீது காட்டினார். அவர் காடுகளுக்கு சென்று மக்களை ஆசீர்வதிக்கத் தொடங்கினார். அங்கு எல்லம்மா தண்டு மாரியம்மன் அல்லது வேர்க்காடு மாரியம்மன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த நிகழ்வுக்கு பின் துறவி ஜமாதாக்னி தீட்சை எடுத்து தனது குடும்பத்தினருடன் தங்கள் பிற்கால வாழ்க்கையை வாழ்வதற்காக இமயமலைக்கு தங்கள் துறவரத்தை மாற்றினார். மாரியம்மன் தீராத நோய்களை தீர்க்கும் தெய்வமாக அறியப்படுகிறார். மக்களின் தீமைகளையும் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் தெய்வமாக சமயபுரத்தில் மாரியம்மன் அருள்பாலிக்கிறாள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் இவ்வுலக மக்களுக்கும் மாரியம்மனின் அருள் கிடைத்து நோயின்றி வாழ பிரார்த்திக்கிறோம்.